வேலை யாரும் பார்க்காங்களா?
டிரைவர் வேலை பாக்கீங்களா?
யாரும் இருக்காங்களா? டிரைவர் வண்டி வாகனம் யாரும் ஓட்டுதாங்களாப்பா?
இது உங்கள் லோன் தான் பண்ணோம்.
முன்னாடி டிரைவர் வேலை அப்படின்னு பார்த்துட்டு இப்போ விட்டுட்டு உட்காந்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
கருப்பசாமி அப்படி தான் கூப்பிட்டுதார். உண்மையா இல்லையா?
ஆமாம்.
கருப்பசாமி எதிர்காலம் அப்படின்னு பார்த்தாலும் இது எத்தனை முறை வரேன் என்கிட்ட?
ரெண்டாவது.
ரெண்டாவது முறை வரேன்.
ரெண்டாவது முறை. கருப்பசாமிகிட்ட என்ன கேட்டேன்? இதுக்கு முன்னாடி வரும்போது என்ன கேட்டேன்?
உடம்பு சரியில்லை.
இப்போ எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் இல்லை, நல்லா ஆகிட்டா இல்லைன்னு சொல்லணும்.
கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே தான் இருக்கு எனக்கு.
என்னோட நல்லா ஆக்கி தரட்டுமா?
ஆ சரி.
வர வெள்ளிக்கிழமை எனக்கு கனிமலை கட்டி போட்டுருவியா?
ஆ சரி போடுறேன்.
இந்த கருப்பசாமி அமாவாசை அமாவாசை கும்பிட்டு வருவியா?
ஆ சரி போடுறேன்.
தொழிலும் நல்ல சிறப்பாக்கி தந்து. யாரும் இல்லை அப்படின்னா ஒதுங்கி இருக்கும்.
ஆமாம்.
ம்.
உண்மையா இல்லையாப்பா?
ஆமாம்.
யாரும் இல்லை இப்போதைக்கு நமக்கு,
ஆமாம்.
ஆமாம்.
இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை.
ஆமாம்.
உண்மையை சொல்லு,
ஆமாம்.
ஆமாம்.
ஒத்தையில தனிச்சு வாழுதோம்.
ஆமாம்.
ஆமாம்.
கருப்பசாமி கூட இருக்கேன். இதுலேருந்து தொழிலை நல்லா ஓட்டி கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சா போதுமா?
ஆ.
அப்படி கருப்பசாமி கட்டுமனை அப்படிங்கிறத வீட்டை வந்து பார்த்தேன். அப்படி வீடு நமக்கு சொந்தமாக இருந்தாலுமே இப்போதைக்கு பலன் இல்லை.
ஆமாம். ஆமாம், அது உண்மைதான், அது உண்மைதான்.
என்னது உண்மையை சொல்லுங்க. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
பலன் இல்லை. அப்படி வரக்கூடிய பிரச்சனை நம்ம வெளியே வந்துட்டோம்.
ஆ.
காலையில் வந்துட்டோம் பிறப்பில் நீ உட்கார்ந்து பிள்ளை கொண்டு எங்கே போகிற?
நீங்க இருங்க.
ஆனால் பேத்தியால் ரொம்ப கோவக்காரி. உண்மையா இல்லையா? அவனுக்கு கோவம் அதிகமாக வரும்.
அது உண்மைதான்.
கோவப்பட்டனா அடிச்சு போடுவான். நல்ல பையன். உண்மையா இல்லையா?
அது உண்மைதான்.
நல்ல பையன் தானே? சொல்லு கேட்டு நல்லபடியாக தானே காலம் கழிக்கா.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
சம்பளத்தை எல்லாம் கை வந்து சேர்ந்துடும்.
ஆமாம். ஆமாம்.
வீட்டில் இப்போதைக்கு கருப்பசாமி உண்மையை சொல்லி ஒரு 3 நோட்டு 300 ரூபா இருக்குது.
ஆமாம்.
எவ்வளோ இருக்குது?
ஆமாம்.
என்ன பேச மாட்டேங்க?
ஆமாம். ஆமாம்.
கருப்பசாமி எடுக்க மாட்டேன், பயப்படாத. உண்மையா இல்லையா? எனக்கு வேண்டாம் பைசாலாம். கருப்பசாமிகிட்ட பணம் நிறைய இருக்குது. நான் தான் அள்ளி கொடுக்க பிறந்திருக்கேன் கருப்பசாமி. அப்படி வழக்காடி பார்த்தேன். உடனே நல்லா போய் நல்லா ஆக்கி கொடுத்தா கருப்பசாமி போதுமா?
ஆ.
இனி வயிறு வலி வராது, தலை வலி வராது, பயப்படாத. இன்னோட ரிப்பாட்டி கொடுக்கணுமா?
உடம்பு சரி அப்படி ஒரு மாதிரி இருக்கு. என்னன்னே தெரில. என்ன எனக்கு என்னன்னே சொல்ல தெரியல, அப்படி இருக்கு.
எது வந்தாலும் பின்னாடி போயிடும்.
ஆ சரி.
கருப்பசாமி 3 முறை கூப்பிட்டு விட்ருக்கேன். உண்மையா பையா?
எனக்கு ஆமாம்.
ஆமாம்.
3 முறை கூப்பிட்டுருக்கேன். 3வது வாரம் கருப்பசாமி உடலில் உள்ள அத்தனை பிரச்சனை நீக்கி தரேன்.
ஆ சரி.
எங்கேருந்து எந்த கழுதை வருதுன்னு தெரியும்.
ஆ.
அது வீட்டுக்குள்ள வந்து என்ன சேதப்படுத்துன்னு எனக்கு தெரியும்.
ஆ.
அசிங்கத்தை உண்டு பண்ணுது.
ஆமாம்.
உண்மையை சொல்லு.
ஆமாம்.
அவளை சாட்டையால் அடித்து அனுப்பிடுவேன். நான் உடஞ்சி சொன்ன நீ தாங்க மாட்டேன்.
ஆ சரி. ஆ சரி.
எப்படிப்பா? உண்மையா இல்லையா?
நீங்கள் உங்களை தேடி வந்துட்டோம், நீங்கள் தான் எங்களை பார்த்துக்கணும்.
நான் கருப்பசாமி காப்பாற்றி முன்னாடி அமைச்சு தரேன். 3 கனி தரேன். 3 கனி அப்படி குடிச்சிட்டு வரேன்.
ஆ சரி.
அமாவாசை என்கிட்ட வந்து சொல்லு, எனக்கு மாலை வாங்கிட்டு வாயேன்.
ஆ சரி. ஆ சரி,
ஆ.
எனக்கு நல்லா ஓசாப்பு மாலை கனி மாலை கட்டி போடு.
கண்டிப்பாக. ஆ.
கருப்பசாமி கனியை வச்சு தரேன்.
ஆ சரி.
எப்படி?
ஆ.
வேலையில் 2 பேர் பார்க்கலடா.
ஆமாம்.
எத்தனை பேர் பார்க்கல?
ரெண்டு பேரும்.
அந்த கனியை தரேன். உன் கையால் புழிஞ்சு குடிக்கணும்.
ம்.
அரை பேர் புழிஞ்சு குடிக்கணும், அரை தேய்ச்சி குளிக்கணும்.
ஆ சரி. ஆ.
எப்படி கருப்பசாமி பார்த்துக்கிட்டு நல்லபடியாக வாழ வச்சு தரேன்.
எனக்கு ஒரு வேலை வரணுமே.
கருப்பசாமி ஏற்கனவே ஒரு இடத்துல முயற்சி பண்ணி தோற்று போயிட்டோமா?
ஆமாம்.
இன்னும் ரெண்டாவது கருப்பசாமி வேலையை கொடுத்தா என்ன செய்வேன்? ஆனால் கருப்பசாமி சரியாக கற்றுக் கொடுவேன்.
வேலையை கொடுத்தா நீங்கள்
நீயே தான் வார்த்தை விட்டுருக்க. உண்மையா இல்லையா?
ஆமாம், என்ன கேட்டாலும் நான் தாரேன்.
கருப்பசாமி ரெண்டாவது மாதம் சம்பளம் கருப்பசாமிக்கு அன்னதானம் பூரா போட்டுரும். எப்படி?
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு மாதம் சம்பளமே நான் போட்டுறேன்.
ஃபஸ்ட்டு மாதம் வேண்டாம், அது நீ 10 நாள் வேலை பார்ப்பா, அதை கொண்டு தருவியா? நான் கருப்பசாமி அதில் உஷாராக இருப்பேன்.
ஆ சரி. ஆ சரி.
உண்மையா இல்லையா? 5 நாள் வேலை பார்ப்பேன், 500 ரூபா கிடைக்கும். நான் என்ன செய்ய அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ சரி சரி.
நான் சரக்கு கூட வாங்க முடியாது. உண்மையா இல்லையாப்பா?
ஆ சரி. ஆ.
கருப்பசாமி அதில் சரியாக இருப்பேன், விவரமாக இருப்பேன். ரெண்டாவது மாதம் சம்பளம் என் காலில் கொண்டு கொடுத்துரு.
ஆ கண்டிப்பா சந்தோஷம்.
உன்னுடைய கல்விக்கு ஏற்ற மாதிரி தாரேன். உண்மையா இல்லையா?
ஆ சரி. ஆ சரி.
கல்வியிலையும் வந்து பார்த்தா அரைகுறையா விட்டு மறுபடியும் படிச்சு பாஸ் ஆனேன்.
ஆமா, அது உண்மைதான்.
அதெல்லாம் கருப்பசாமி சரியா சொல்லிடுவேன்.
ஆமா.
நீ வாயை கொடுத்தா நான் கருப்பசாமி சொல்லிட்டேன், நல்லா ஆக்கி தரேன்.
ஆ சரி. ஆ.
கருப்பசாமி ஆக்கி கொடுத்தா போதுமா?
ஆ.
வா பக்கத்தில். பிறப்பில் பிறந்திலேருந்து வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு போறேன்.
ஆமா.
நல்ல பிறப்பில் நல்ல நேரத்தில் வந்திருக்காரு. உண்மையா இல்லையாப்பா?
ம்.
கஷ்டத்து மேலே கஷ்டத்தை கொடுத்துட்டான்.
சாமி
ஆமா.
புதன்கிழமை மணிக்கு பிறந்தானா?
நான் வேறு ஆமாம்.
ஆமா.
என்னைக்கு பிறந்தான்?
வியாழக்கிழமை பிறந்தான்.
அதாவது புதன் முடிஞ்சா நைட்டா?
ஆமா. ஆமா, நைட்டு தான்.
விடு, அதைத்தான் சொல்லணும். போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி.
நான் லாரி நம்பர் சொல்லி வச்சேன்.
ஆ சரி.
என்னப்பா
லாஸ்ட்டு.
லாரி நம்பர் நினச்சி வச்சேன்.
காலில் விழுந்துட்டு வா, கேட்கட்டும். நீ யார் நினச்சி வச்சு நான் என்ன பண்ணேன்? கருப்பசாமி எனக்கு என்ன காதில் சொல்ல அதைத்தான் நான் சொல்லணும்.
படத்தை கீழே விட்றாங்க, படத்தை கீழே விட்றாங்க.
கருப்பசாமி பாப்பா, எத்தனை தடவை எடுத்துட்டா?
அது போட்டே இருக்குங்க.
உழுமா உழாதா இனிமேல் போடலாமா?
ஒரு முறையாட்டம் அடிச்சதா?
இல்லை இல்லை.
இல்லை.
ம்.
இன்னொரு தடவை காலில் விழுந்துட்டு வா, கேட்கட்டும். இதெல்லாம் அது எல்லாரும் சாட்டிட்டு எடுக்காதீங்க, எல்லாத்துக்கும் கூடாது. கருப்பசாமி வாக்கு இருந்தால் விழும், உண்மையா அது இருந்தால் வாக்கு. கருப்பசாமி ஒரு நம்பர் ரெண்டு நம்பர்ல போயிருது.
ஆமா.
ஆமாம்.
ஒரு தடவை 6 நம்பர்ல போயிட்டு.
ம்.
ஆமா.
எத்தனை நம்பரு?
ஆமாம், போயிட்டு சாமி.
உண்மையை சொல்லு.
ஆமாம்.
அதனால இப்போ கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான் பிறப்பில்.
சரி.
எப்படி இப்போதைக்கு வாய்ப்பு கம்மி தான்.
ம்.
கொஞ்சம் இப்போ அதை விட்டுறேன்.
ஆ.
கருப்பசாமி ஒரு நேரம் தேடி உனக்கு தருவேன்.
ம்.
எப்படியாவது கொடுத்து கடந்தனை மீட்டி வந்துடலான்னு பார்க்கான், நகையெல்லாம் திருப்பலான்னு பார்க்கான், உழைச்சி திருப்பு.
ஆமா. ஆமா, ஆமா. அது உண்மைதான். ஆமா.
அதில் வாய்ப்பு இல்லை.
ஆ சரி.
ஏன்னா ரொம்ப தடவை போய் எடுத்துட்டியான். உண்மையா இல்லையா?
ஆமாம்.
கருப்பசாமி போய் சொல்ல மாட்டேன். உண்மையா இல்லையா?
ஆமாம்.
இப்போ எடுத்தது 2 சீட்டு,
ம். ஆமாம்.
அதான் வாய்ப்பு இல்லை ராசா.
சரி.
கவலைப்பட கொஞ்சம் பொறுத்துரு, கருப்பசாமி அமைச்சு தரேன்.
சரி.
எப்படி? ஆனால் சொல்லப்படி கொடுத்துருவேன். இப்போ இல்லை.
ம்.
கருப்பசாமி நகைச்சுவாக சொல்லணும். கருப்பசாமி வாக்கு சரியா இருக்கா இல்லையா?
ஆமாம்.
அமைச்சு தரேன்.
சரியாதான் இருக்கு.
போயிட்டு வா கருப்பசாமி. இந்த இடத்துல காலத்தை கும்பிட்டு வா. எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா தொழில் நல்லபடியாக தரேன்.
ம்.
2 குடும்பத்துக்கு மத்தியில் நம்மளை வாழ வச்சு தரேன். ஏன்னா உடம்பு கூட மதிக்காம விட்டானுவ.
ஆ சரி. ஆமா.
ஆமாம்.
அவங்க முன்னாடி வாழ வைக்கணுமா?
ஆமாம்.
ஆமா.
வாழ வச்சு தரேன். போயிட்டு வா கருப்பசாமி. பார்த்துக்கலாம். கருப்பசாமி அப்படி இருக்குமாப்பா? நீ பார்த்து கூப்பிடு கருப்பசாமி. இப்போ கால் வலி பிரச்சனை யார் இருக்காங்களா? கால் வலி அப்படின்னு கால் வலி பிரச்சனை இருக்கா? உடல் கால் வலி பிரச்சனைன்னு கூப்பிட்டுதார். யார் இருக்காங்களா? ஓடி வரலாம்.
இப்போ கால் வலி யாருக்கு இருக்கீங்க? நல்லா பக்கத்தில், நல்லா பக்கத்தில் பக்கத்தில்.
கருப்பசாமி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்தியா?
ஆமாம் ஆமாம்
கீழ் பக்கம் வச்சிருந்தியா? கோட்டெல்லாம் சரியா சொல்லிடுவேன். கீழ் பக்கம் வச்சிருந்தியாப்பா?
ஆமாம் ஆமாம்.
உண்மையா இல்லையா? கருப்பசாமி உன்னுடைய குடும்பம் அப்படி எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா உன்னை கூப்பிட்டுதான் இருக்கட்டும். தொழில் இப்போ எப்படி இருக்கு?
அக்கா பேசக்கூடாது.
இப்போ தான் வழியை காமிச்சிருக்கீங்க.
சத்தம் போடாத.
அக்கா கணக்கட்டேன்னு வெளியே.
இப்போ தான் வழியை காமிச்சிருக்கீங்க.
அந்த வழியை கருப்பசாமி இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
நல்லா இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
இதே போல அமைச்சு தரேன். நல்ல மக்களை கூட்டி வருவேன். இது வரைக்கும் இருந்தெல்லாம் காவாலி பேர் தான்.
சரி சார். ஆ
நம்மக்கிட்ட முகம் சுத்தி பாடி நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் தான் இருந்தானுவ.
ஆமாம் ஆமாம் சார்.
உண்மையை சொல்லுங்கப்பா.
ஆமாம்.
இனி கூட்டிட்டு வரக்கூடிய 2 பேரும் சரி, கருப்பசாமி இப்போ இருக்க 2 பேரும் அமைச்சு நல்லபடியாக கூட்டு வந்தா போதுமா?
போதும் சார்.
தொழில் எதிர்காலம் அப்படின்னா நல்ல ஆக்கியத்தை கொடுத்துருவேன் கருப்பசாமி. எந்த ஒரு குரலும் காப்பாற்றி தரேன். கால் வலி இடது காலா பேத்தியா?
ஆமா.
சத்தமாக சொல்லுங்க, உண்மையை சொல்லு.
ஆமா. ஆமா.
உன்னுடைய குடும்பம்னு பார்த்தேன், உன்னுடைய கட்டுமனை அப்படின்னா உன்னுடைய வீட்டில் கருப்பசாமி வந்து உட்காந்துட்டான் பேரல. என் கனி 3 கனி இருக்கான்.
ஆமாம் சார்.
ஆமாம்.
உண்மையை சொல்லு.
ஆமாம்.
நீ மாத்திரம் காலில் விழுந்துட்டு வா. இன்னைக்கு வலி நல்லா ஆக்கி தரேன். கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி ஆக்கி தரேன். கால் அப்படின்னா இடுப்பு பக்கத்துலேயும் வலி இருக்கு.
ஆமா.
உண்மை இல்லையா?
ஆமா.
இந்த வலி வார வெள்ளிக்கிழமை இருந்தால் இருக்காது. கருப்பசாமிக்கு ஒரு மாலை கட்டி கொண்டு வந்து வெத்தலை மாலை கட்டி கொண்டு வா பேத்தியா, செல்வாக்கி தரேன். வெத்தலைங்கிறது லட்சுமி சாணத்தில் உள்ளது. உண்மையா இல்லையா? வெத்தலை யாருக்கு வச்சு கொடுப்பாங்க? வெத்தலை பாக்கு லட்சுமியோடைய.
ஆமாம்.
கருப்பசாமிக்கு ஒரு வெத்தலை மாலை கட்டி கொண்டு வா.
சரி.
தொழில் நல்லாக்கி, உன்னுடைய தொழிலும் அப்படி நல்லாக்கி கொடுத்தா போதுமா? இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்க.
ஆ. ஆமா.
உண்மையை சொல்லு.
ஆமா.
வந்தது ஒன்ன மாதிரி இருக்கிறது அப்படியே கடையில் கிடந்தது.
அப்படியே தான் இருக்கு.
கீழ்ப்பக்கம் கடையில் போட்டேன். உண்மையா பையா?
ஆமா.
எத்தனை மிஷின் இருக்கு?
3 மிஷின் இருக்கு.
3 மிஷின் இருக்கு. உண்மையா இல்லையா? சரி கருப்பசாமி அதை தொழிலும் கொஞ்சம் நல்லா ஆக்கி தரேன்.
சரி.
நல்ல எதிர்காலத்தில் நல்ல ஆட்களை கூட்டி இருந்தால் போதுமா?
ம்.
வேற என்ன கேட்ப?
அதுதான் போதும்.
பெரிய பெரிய பையன்தான்.
பெரிய பையன்தான்.
என்னப்பா கேட்கணும்?
பெரிய பையன்தான் இது பண்ணிகிட்டே இருக்கான்.
என்ன செய்யணும்? காலில் விழுந்துட்டு வா கேட்பேன்.
ரொம்ப கஷ்டப்படுத்துறான் சாமி. வார்த்தைகளால பயங்கரமா பேசுறான். அவனை புரிஞ்சுக்கவே முடியல.
கருப்பசாமி நான் பார்த்துக்கிட்டு தான் என்கிட்ட வந்துட்டுல, என்கிட்ட வந்த பிறகு மாற்றம் இருக்கும். கேட்கலன்னா வேற மாதிரி கொண்டு வந்துடும். பயப்படாத.
இப்போ கூட வேலைக்காக போயிருக்கான் சாமி. வேலைக்கு தான் போயிருக்கானா, எதுக்கு போயிருக்கான்னு தெரியல.
இது ஒன்றுக்கு மூணாவது தடவை போயிட்டான். உண்மையாக பிறப்பில் எத்தனாவது தடவை?
ஆமாம், மூணாவது இப்போதைக்கு மூணாவது தடவை போயிருக்கான்.
நான் மூணாவது, என்கிட்ட வந்த பிறகு மூணாவது தடவை தான் சொல்லுவான்.
ஆ ஆமாம் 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 சார்.
உண்மையா இல்லையா? ஒரு நிரந்தரமாக அவனுடைய வாழ்க்கைக்கும் ஒரு உத்தரவு தாரேன்.
சரி.
அவனுடைய உயிர் சேதம் இல்லாமல், எப்படி உயிர் சேதம் இல்லாமல் பழக்கங்களையும் மாற்றி கருப்பசாமி நேர் வழியில் கொடுங்க.
ம். ம்.
இப்பவும் வாக்கு தாரேன்.
சரி.
அவனுடைய நேரம் சரியில்லைன்னு நினைக்க. உண்மையா இல்லையா?
ஆமாம் சாமி.
அந்த நேரத்தோட பலனை கருப்பசாமி இருக்க வரையும் கருப்பசாமி கிட்ட நேர காலம்லாம் கிடையாது. நான் சொல்லக்கூடிய வாக்கை நிறைவேற்றி தருவேன்.
சரி.
ஆனால் எல்லாத்தையும் விட்டு கொஞ்சம் போவாம்னு சொல்லிட்டேன். இப்போதைக்கு ஒரு பையத்தான் இருக்கான்.
ம்.
எல்லாம் கொஞ்சம் தூரம் வந்துட்டான், பயப்படாத.
சரி.
ம்.
நான் சொன்ன வாக்கு சரியா இருக்கும் நம்பதியா பத்தியா?
ஆமா, ஆமா.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். அப்படி போறவனுக்கு உத்தியோகத்தை நல்லபடியாக தாரேன்.
ம்.
இப்போ இப்போ
எப்படி உத்தியோகத்தை நல்லபடியாக தாரேன். எந்த வாக்கு கருப்பசாமிகிட்ட ஆசைப்படுதோ வாரிசை நல்லா வாழ வச்சா போதுமா?
ஆமா.
போங்க சார்.
அதுதான் வேணும்.
ரெண்டு பேரும் நல்லா வாழ வச்சு தரேன்.
ஆ.
எந்த குறையுமே காப்பாற்றி தரேன். கால் வலி இன்னும் இருந்து இருக்காது.
சரி.
எப்படி இருக்காது. ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்கியோ?
ஆமா.
உண்மையா இல்லையா?
ஆமா.
அதனால் வரக்கூடிய வாதம் வந்தாலும் வாத சேட்டம்.
5 வருஷம் ஆகுது சாமி. கால் வலி வந்து நடக்கவே முடியல, மடக்கவும் முடியல.
கருப்பசாமி 3 கனி தரேன்.
ம்.
நீதான் தேய்ச்சி காலாக இருந்த கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி ஒரு அமாவாசை பொழுது என்கிட்ட வரதுக்குள்ளே இந்த கால் வலி இல்லாமல் மாற்றி தரேன்.
சரி.
நல்லபடியாக இருந்துச்சு நடந்து கருப்பசாமி கிட்ட வரணும் வாக்கு தரேன். தொழிலும் உனக்கும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து கருப்பசாமி கொடுத்தா போதுமா?
ஆ.
எதிர்காலத்தில் எந்த தொழில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கருப்பசாமி கொடுத்து கேட்போம்டா, பயப்படாடா.
சரி சார்.
புதுசெல்லாம் வரும், எந்த ஒரு குறை இல்லாமல் எங்கேருந்து வாங்கியிருக்கே அந்த இடத்துல உனக்கு போன் கால்லாம் வருதா?
ஆமாம் சார்.
உண்மையை சொல்லு.
ஆமா, வருது.
ஆமாம் சார்.
வருது.
ஆனால் கருப்பசாமி காப்பாற்றி தருவேன்.
ம்.
எப்படி
இப்போ யாருமே கூட இல்லை சாமி. இப்போ நேரடியாகவே பார்ட்டிகள் கூடயே.
நான் என்ன சொன்னேன்? தான் நேரில் போன ஒரு தானே கேட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா.
போன யார் அங்கே இருந்தா பண்ணா அங்கே இருந்தானே பண்ணுதான்.
பெரிய பார்ட்டி 2 பேரும் அமைஞ்சிருக்காங்க.
அந்த கடைக்கு போயிட்டியா? நீ கடைக்கு போயிருக்கியா?
ஆமாம். கடைக்கு நாங்கள் போகல.
போகலை.
ஆ போயிட்டு வந்துடுறேன் சார்.
ஒரு தடவை போயிட்டு வரணும். எப்படி
ஆ
போயிட்டு வந்தேன்.
ஒரு தடவை போயிட்டு வரணும்.
ஆ.
கருப்பசாமி அமைச்சு தரேன் நல்லபடியாக. அதனால நல்ல செல்வாக்கு தரேன்.
பொண்ணை பற்றி சொல்லு.
என்னப்பா என்ன கேட்கணும்?
பொண்ணு 3வது பொண்ணு. அவள் படிப்பு வெளியில் சேர்த்துருக்கேன்.
சரி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் அவளும் எதை நடந்தாலும் உள்ளுக்குள்ளே வெளியே சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டான்.
உண்மையா இல்லையா?
ஆமாம் சார்.
இடியே விழுந்தாலும் சரி இந்த நடந்துன்னு சொல்ல மாட்டான்.
வெளியே
ஆனால் கருப்பசாமி வாய் திறந்து சொல்ல வைக்கேன்.
ம்.
இதற்காக நல்லபடியாக அமைச்சு கொடுங்க. எங்கள் வடக்க படிக்கலாம்
ஆமாம், வடக்கு சேர்த்துருக்கோம்.
தானே
திருச்சியில் சேர்த்து.
சேர்த்துருக்கேன், மேலே காலேஜ்
ஆமாம்,
வடக்கன்னு கேட்டேன்.
சேர்த்துருக்கேன். ஆமாம்,
திருச்சியில் சேர்த்துருக்கோம்.
இருக்கிறதுக்கு வடக்க உண்மையா இல்லையா?
இன்னும் காலேஜ் ஆரம்பிக்கலை, சேர்த்துருக்கோம்.
என் குதிரையை விட்டு பார்க்கட்டுமா எங்கே படிக்கன்னு?
பாருங்க.
ஆ பாரு.
நீ அவ படிக்கிறதுக்கெல்லாம் போயிருக்கியா?
ஆமாம் சாமி,
காலில் விழுந்துட்டு வாங்க கேட்க. நீ மத்திர விழுந்துட்டு வா. என்ன பூசாரி சுருட்டு கொடு.
ஆ ஆ தரேன்.
பூசாரி நினைப்படுத்த இருக்கு. கருப்பசாமி வழக்காடி பார்த்தா வடக்க பார்த்த வாசல். இவ இருக்கிறது ரெண்டாவது ரூம்ல படிக்க, தங்குறது ரெண்டாவது ரூம்.
இன்னும் தெரியல என்னன்னு சொல்லி.
நீ போய் பாரு கேளு
ஆ சரி.
பார்த்தோம், ஹாஸ்டல்லாம் பார்த்தோம்.
இன்னும் ரூம் எதுவுமே சொல்லலை.
சொல்லு, நான் பார்த்துக்கிட்டு நான் அமைச்சு கொடு.
இல்லை, ஹாஸ்டல் வடக்கு பார்க்க தான்.
கருப்பசாமி சொன்ன வாக்கு வடக்க பார்த்து, வடக்க பார்த்தானப்பா, வடக்க பார்த்து அவன் இருக்கக்கூடியது ரெண்டாவது ரூம், படிக்கக்கூடிய இது ரெண்டாவது ரூம் இருக்கு அமைஞ்சோம்.
ஹாஸ்டல் வடக்கு பக்கம் தான்.
கருப்பசாமி நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன்.
சரி சார்.
எந்த ஒரு குரலும் காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
ஓ சார்.
ஆண்டாண்டு காலம் கருப்பசாமி இந்த இடத்துல கும்பிட்டு வரணும். நல்லபடியாக வாழ்வு தரேன், வாழ்வழிச்சு தரேன்.
சரி சார்.
போயிட்டு வரேன் சார்.
தம்பி, இப்போ பெரியவன் வேலைக்கு போயிருக்கானே, வேலைக்கு
அது
கொஞ்சம் வேஷம்
வச்சு
வேலைக்கு
போடுவான், கொஞ்சம் வேஷம் போடுவான்.
இருந்துருவானா?
வேஷத்தை நான் கலைச்சி தரேன்.
கொஞ்சம்.
அதில் கொஞ்சம்
சரி சார்.
எப்படி பணம் காசு மட்டும் கொஞ்சம் கொடுக்க வேண்டாம்,
நிரந்தரமாக இருப்பீங்க நீங்கள்.
சரி சார்.
சரிங்க.
அதை நான் பார்த்துக்கிட்டேன். போயிட்டு வரேன். சொல்லிட்டு கொடுப்பான். அந்த சொல்லிட்டு தான் பார்த்துக்க வேறு சொல்லிட்டு இல்லையா? கருப்பசாமி என்னுடைய வாழ்க்கை எதிர்பாரா இருக்கு. எல்லாம் ஓடியாட தம்பி, உன்னை தான் கூப்பிடுறேன். உடல்நிலையும் கொண்டுட்டு உண்மையா இல்லையா? உண்மையை சொல்லுப்பா, சத்தமாக சொல்லணும். யாரு கேட்கணும்? தான் உடல்நிலையும் சரியில்லை அப்படிங்கிற தொழிலும் முடக்கியாச்சு. உண்மையா பையா? சத்தமாக சொல்லணும்.
ஆ உண்மை.
என்கிட்ட என்ன கேட்க வந்த?
சொத்து கேட்கறதுக்கு உண்மை.
அதை நான் சொல்றேன், தொழில் முடக்கம்னு சொல்லுதேன். உண்மையா இல்லையா?
ம் ம் உண்மை.
அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய போட்டி போறாம. உண்மையா?
ஆ
ரொம்ப பேர் இல்லை, எத்தனை பேர்?
2 பேர்.
ரெண்டு பேரும் நடக்கக்கூடிய போட்டி போறாம. உண்மையா இல்லையா?
ம்
அப்படி வழக்குல சொத்து அப்படின்னு பார்த்தா மொத்தம் 3 பேருக்கு சேரணும்.
ஆ
காலில் விழுந்து போ,
காலைல வந்து
நீங்கள் விழுங்க.
நீ விழுந்துட்டு வாடா. சொத்து உனக்கு வேணும், எனக்கு வேணும், எங்க இருந்து வர? நான் சொல்ல புரியுதாப்பா? உண்மையா இல்லையா? நம்பிக்கை விட்டு போகணும்.
நல்லா பக்கத்தில் உட்காருங்க.
உண்மையா இல்லையா?
உண்மை சாமி, உண்மைதான் இருக்கா சார்?
கருப்பசாமி சொன்னா உண்மையை தான் சொல்லுவேன். வீட்டுக்கு மேக்க சொல்ல இருக்காரா? கருப்பசாமி அவரோட சேர்ந்தவர் தான். உண்மையா இல்லையா? கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன்டா, ஒரு ஏமாற்றம் நடந்திருக்கு.
ஆமாம்.
நான் என்ன செய்யணும்? வாங்கி தரணுமா இல்ல அதனால வரக்கூடிய உன்னுடைய பிரச்சனையில 3 தடவை உன்னுடைய உடல்நிலையை குணக்கி போட்டாங்க.
ஆ வாங்கிட்டு ம்
உண்மையா இல்லையா? ஆஸ்பத்திரி போயிட்டானா?
ஆ போனாங்க சாமி, போனாங்க சாமி.
இதெல்லாம் உண்மையை சொல்லுதேன், நடந்தது அதுதான். நெஞ்சு வலின்னு போயிருப்பான், உடம்பு வலின்னு போயிருப்பான்.
போனாலும் ம்
ஆனால் என்ன நடக்குன்னு டாக்டர் சொல்லலை.
ஆஹா சரி.
உண்மையா பையா இருக்க என்ன செய்யணும்?
சுத்தம் பண்ணி கொடுக்கணும், சொத்து எனக்கு சேரணும்.
கருப்பசாமி காப்பாற்றி தரேன். ஆனால் ஒரு 3 முறை என்ன பார்க்க வரணுமே, என் குதிரையை அங்கே விடுவேன்.
ஆ வரேன் வரேன்.
வடக்க பார்த்த வாசக்காரன் பிரச்சனை இருக்கான். உண்மையாப்பா?
ஆ ஆ
உண்மை சாமி,
வடக்க பார்த்த வாசல் மொத வீடு.
ஆ
வேற என்ன சொல்லுதானே? உண்மையா இல்லையா?
உண்மைதான் சாமி,
உண்மை உண்மை
கருப்பசாமி ஊரில் இருக்க
உண்மைதான்.
ம்
முருகனை கும்பிடுவியோ? அவர் இருக்காரா? நான் கருப்பசாமி அவர் கூட இருக்கேன். காப்பாற்றி கருப்பசாமி சொல்லலை குலதெய்வமா.
ஆ
ஆனால் கருப்பசாமி சொல்லக்கூடிய வாக்கில் அமைச்சு கொடுத்துருந்தேன்.
சரி.
இப்போ நடக்கிற ரொம்ப வருஷம் ஆயிட்டா? எத்தனை வருஷம் ஆயிட்டு?
அது 9-10 வருஷம் ஆயிடுச்சு.
அதான் ரொம்ப வருஷம் ஆயிட்டுன்னு சொல்கிறேன்.
ஆ.
உனக்குன்னு உண்டான பணமும் பாகம் வேணுமா இல்லை வேற என்ன வேணும்?
என் சொத்து நான் பண்ணி வச்சேன், நம்பிக்கையில் பண்ணி வச்சேன். கூட்டு சொத்து என் மாமன் விட மாட்டேன்னு பண்ணி அடிச்சு
சொல்றது புரியுதாப்பா?
புரியுது சார்.
கையெழுத்து போட்டாச்சா?
போட்டாச்சு சாமி.
பொண்ணை கொடுத்தாச்சு, கெட்டி கொடுத்தாச்சு, பொண்ணு போய் நல்லா வாழுற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ பிள்ளை வேணும்னா எங்கேருந்து வர?
அது சேதாரம் ஆகாத பிரச்சனை இல்லையே. சேதாரம் ஆகுது, கொடுக்க வேண்டியதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறது பண்ணுறீங்க.
உனக்கு அது வேணுமா? அதை தான் கேட்குறேன். உனக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்துச்சுன்னா இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்றேன்.
கருப்பசாமி வாக்கு மாற மாட்டேன், கொஞ்சம் வாங்கி தந்துருந்தேன்.
ஆ சரி சரி.
வாக்குவாதம் வில்லங்கும் வரத்தான் செய்யுது. ஒரு பிள்ளைய வச்சிருக்கானா?
ஆ இன்னும் இல்லை, இன்னும் இல்லை. ஆ ஆ ஆ உருவாகி உருவாகி இருக்குது,
இல்லை, ஒரு பிள்ளை உருவாக்கி வர்ற மாதிரி இருக்க. கருப்பசாமி உண்மையை சொல்லுவேன், எங்கே போகிறோம்? சரிதானப்பா?
உருவாகி.
வேற என்ன கேட்கணும்? வாங்கி தரேன்.
ஆ
உடல்நிலை அதனால பிரச்சனைகளும் இருக்கு, அதெல்லாம் நல்லபடியாக ஆக்கி தரேன்.
ஆ சரி.
என்ன வேலை பார்க்கணும்? என்ன வேலை பார்ப்பேன்?
விவசாயம் தான்.
அதான் மேக்கருக்கு காலைல விழுந்துட்டு வா, நீ போ.
ஆ
கேட்கணும்.
ஐயா கூடயே துணைக்கு இருந்தால் அதுவே போதும்.
உன் சுடலை வேணுமா கற்பை வேணுமா?
ஐயா கருப்பனை வேணும், சுடலையும் வேணும்.
இந்த சொத்து ஒன்று வாங்கி கொடுக்கணுன்னு தான் கேட்குறேன்.
ரெண்டு இடத்துல அங்கே இருக்கேன், இருக்கனா?
இருக்கு
அதனால தான் சொல்லுவேன். நான் வடக்க இருக்கேன், அவர் தெற்க இருக்கார். உண்மையா பையா? அதனால தான் நான் வேணுமா அவர் வேணுமான்னு கேட்டேன். நல்ல பிள்ளைடா, ரெண்டு வேணும்டா. கருப்பசாமி அதை வாங்கி தந்துடுவேன்.
சரி
இப்போதைக்கு நீ எதுவும் போராட்டம் போட வேண்டாம்.
சரி
கனிந்து கைவசம் வந்து சேரும்.
சரி.
அவனா ஒத்துக்கிட்ட வச்சா போதுமா?
ஆ ஆ அதான் கேட்குறேன்.
வேற என்ன கேட்கணும்? சரி கருப்பசாமி காப்பாற்றி தரேன். எந்த இதுவும் போட வேண்டாம். போராட்டங்கள் ரெண்டு தடவை எந்த இதுவும் அப்படி போலீஸ் எதுவும் போகிற மாதிரி இருக்கா?
ம் வந்துட்டு போயிடுச்சு.
போயிட்டு வந்தாச்சு சாமி.
ரெண்டு தடவை போயிட்டு இருந்தாச்சா? அதான் காதில் விழுதா காக்கி சட்டையாக வந்து நிற்குது.
ஆ
உண்மையா இல்லையா? கருப்பசாமி ஒரு முறையை சொல்லி வச்சு தரேன், பயப்படாத. கருப்பசாமி நான் சொல்லி பார்ப்பேன், கேட்கல என் வேலையை நான் காட்டிடுவேன்.
சரி.
பாப்பா பக்கத்தில் வேற என்ன கேட்கணும்?
அவ்வளோதாங்க.
போயிட்டு வரலாம். கருப்பசாமி பார்த்துக்கலாம். 3 முறை என்ன பார்க்க வரணும் இருக்குதான் நான் சொல்லிட்டேன்.
தீவன கோளாறு எதாவது வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல.
அதனால தான் அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் ஆக்கி விட்டுருது.
இந்த கால் மறுத்துச்சு.
புத்தி சரியில்லை.
இந்த கால் சுத்தமாக
2 மாதம் ஆகுது மறுத்துச்சு, போகலான்னு சொன்னாங்க.
நான் சொல்றது புரியுதா? உடல்நிலையில பிரச்சனையும் உண்டு பண்ணியாச்சு.
ஆ ஆ போய் போய் கேட்கல.
ரெண்டு தடவை மருத்துவமனை தேடி போயாச்சு. உண்மையா இல்லையா? ரெண்டு முறை போயாச்சு. ஆனால் அங்கே எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
அப்போ கோளாறு இருக்குன்னு தான் நான் சொல்லாமல் சொல்லுவேன்.
ம்
அமாவாசை கருப்பசாமியை பார்க்க வரணும். வருவியாப்பா?
சரி சரி வரேன்.
வரக்கூடிய அமாவாசை எதிர்பார்ப்பேன்.
ஆ ஆ சரி.
சரக்கு வேணும், அதை நான் பார்த்துக்கிறேன். ஒரு புல் வாங்கிட்டு வந்துருவியா?
ஆ
போயிட்டு வா. நீ குடிப்பியா? உண்மையை ஒத்துக்கா?
குடிப்பார் சாமி.
ஆ குடிப்பார் அப்பப்போ. உண்மையா இல்லையா?
ஆமாம் சாமி.
சரி போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். பார்ப்போம் கருப்பசாமி. ஆமாம், நீ பார்த்து கூப்பிடுப்பா.
அப்படியே வெளியே வந்துரு.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், ஏமாந்து இருக்கிற மாதிரி இருக்க. என்ன கேட்கணும்?
ஆமாம். எங்கள் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துகிட்டு இருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது.
ஒரு பண பிரச்சனைகள் வந்தது உண்டா பேத்தியா? இப்ப இல்லை, முன்னாடி.
இல்லை, அது வந்திருக்கு.
உண்மையை சொல்லு.
ஆமாம், வந்திருக்கு.
தாக்கத்தில் இப்போ வரக்கூடிய எதிர்கால பிள்ளைக்குன்னு கேட்க இல்லை உன்னுடைய இதுக்காக கேட்குறியா?
பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் வருது. அது நல்லா நல்லா எனக்கும் வீட்டுக்காருக்கு தொழில் முடக்கமாக இருக்குது.
நான் என்ன சொல்லிட்டேன்?
ம்.
ஒரு கொலை சம்மந்தப்பட்டதான். அப்படி பக்கர் போய் தன்னுடைய பேச்சுகள் நடந்தது.
ம்.
இப்போ பேச்செல்லாம் கேட்கறது இல்லை. உண்மையா?
ஆமாம்.
காலில் விழுந்துட்டு வா, நல்லா கேட்கணும். கும்பிடுவேன்.
மாரியம்மன்.
அந்த அம்மனுடைய துணை இருந்தாலுமே உடையில எசைக்கம்மா வடக்கறக்கலாம் கொஞ்சம் விளையாட்டு காட்டுதான் வேற மாதிரி.
ம். ஆமாம். ஆ.
நான் சொல்றது புரியுதா? எது ஞாபகம் சேர்ந்து வச்சிருக்கியா அவளுக்கு?
ஆமாம், இப்போ செய்ய போகிறேன்.
நான் செஞ்சிரு, அவள் தான் அந்த விளையாட்டை காட்டுதான்.
ஆமாம், நாளை செவ்வாய்க்கிழம செய்ய.
வடக்கறக்குள்ளே செஞ்சுட்டு வந்துரு.
சரி.
அதுக்கு பிறகு வந்தானே கருப்பசாமி சாட்டையை எடுத்துருவேன்.
சரி.
உண்மையா இல்லையா? அதுக்கப்புறம் தான் என் சாட்டையை நான் எடுத்துருவேன்.
அதான் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாம எப்படி வருதுன்னே தெரியலங்க.
நான் என்ன சொன்னேன்?
ம்.
வடக்கருக்குள்ள செஞ்சுட்டு வந்துரு. செஞ்சுட்டு வந்த பிறகு என்கிட்ட வந்தானா சாட்டையை எடுத்துருவேன்.
சரி.
காப்பாற்றி கொடுக்கட்டுமா?
ம், சரி.
காப்பாற்றி கருப்பசாமி நல்ல அமைச்சு கொடுங்க.
பையன், சின்ன பையனுக்கு ஒயாமல் உடம்பு சரியில்லைங்க. நான் என்ன செய்யுது?
இப்போ செஞ்சுட்டு வந்துரு. சில நேரங்களில் நெஞ்சு வலி கொடுப்பா, வாஞ்சி வலி கொடுப்பா, உடம்பு சரியில்லாமல் காய்ச்சல்.
ஆ.
உண்மையா இல்லையா?
ஆமாம்.
அதெல்லாம் இல்லாமல் கருப்பசாமி மாற்றி அமைச்சு தாரேன்.
நல்லா படிப்பானா பையன் ரெண்டு.
ஒருத்தனுக்கு உண்டான பலன் இருக்குது, ஒருத்தனுக்கு உண்டானது அப்படி தான். முன் கோவக்கார பையன். உண்மையா? நான் கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு தாரேன்.
ஆ, ஆமாம்.
இந்த கருப்பசாமி இந்த இடத்துல எத்தனை தடவை பார்க்க வர இப்போ?
ம். ரெண்டாவது தடவை வரேன்.
அதே மாதிரி கருப்பசாமி இந்த இடத்துல வெள்ளிக்கிழமை எல்லாம் அமாவாசை கூப்பிட்டு விடுவேன்.
சரி.
செஞ்சுட்டு வா பேத்தியா.
சரி.
அவளுக்கு நேர்ந்த ஞாபகம் இல்லையா ரெண்டாவது பிள்ளைக்கு?
ஆமாம்.
உண்மையை சொல்லு.
ஆமாம்.
செஞ்சுட்டு வா. என்கிட்ட இருந்து வந்து நிற்கா, கண்ணீர் விட்டு நிற்கா.
சரி. சரி.
ஏன் வந்தேன்னு கேட்டேன்.
ம்.
எனக்கு ஞாபகம் இருக்கு, செய்ய சொல்லு.
அதான் இந்த கிடாய் பிடிச்சி விட்ருக்கேன். சரி.
நீ செஞ்சிரு, கருப்பசாமி காப்பாற்றலாம் என்கிட்ட வந்து கேளு, நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
போயிட்டு வா பேத்தியா. கருப்பசாமி வாமா பக்கத்தில் ஓடியா வர்றான். கருப்பசாமி நாம நினைச்சதை அமைச்சு கொடுக்கணுமா இல்லை என்ன செய்யணும்?
நினச்சது அமைச்சிடும்.
அமைச்சு கொடுத்தா கருப்பசாமிக்கு என்ன செய்வேன்? எந்த ஒரு இடத்துல எதெல்லாம் இழந்தோமோ அதெல்லாம் கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா?
என்ன சொல்லுதோ அமைச்சிடும். போதும்.
எல்லாரும் இப்போதைக்கு இருந்தாலுமே கருப்பசாமி என்ன நம்பி இருக்க 3 பேரும் காப்பாற்றணும்.
ஆமாம்.
எத்தனை பேர்
3 பேரும்.
காப்பாற்றி கொடுத்து கருப்பசாமி அமைச்சு கொடுத்தா போதுமா? வேற என்ன கேட்கணும்? இன்னும் ஒரு மனசு வாங்கிட்ட ஓடுது, என்ன கேட்கணும்?
பணம் ஒரு இடத்துல கொடுத்துருந்தேன், வரல.
சரி
அது வாங்கி தரேன்னு சொன்னீங்க.
கருப்பசாமி அப்படி வந்து பார்த்துட்டேன். அப்படி அந்த இடத்துல உண்மையிலே பணம் இருந்து 1க்கு 2 தடவை வாதாடி பார்த்துட்டோம். உண்மையா?
ஆமாம்.
3 தவணையும் வாங்கி கொடுத்தா போதுமா?
ஒரே தவணையாக தான் அவங்க தரேன்னு சொன்னாங்க.
தரேன்னு சொன்னது. ஆனால் இப்போ அங்கே எதிர்பார்த்த மாதிரி இல்லையே.
ம்.
கிடைக்கிறத கைப்பற்றிக்கலாமா?
ஆ.
எப்படி கிடைக்கிறத கைப்பற்றுற மாதிரி 3 தவணையாக வாங்கி தரேன்.
ஆ.
கருப்பசாமி ஒரு மாலை கட்டி பெரிய கனிமாலையும் போட்டணும். எனக்கு கேட்டது செய்யணும்.
ம்.
வேற என்ன கேட்கணும்?
கடன் தொல்லை ரொம்ப இருக்குது.
நான் கருப்பசாமி 3 பேர்ட்டும் பதில் சொல்லி கொடுத்துருந்தேன். நீயா போயிருக்கணும். என்னை எப்படி பாக்கியோ?
ஆ.
எனக்கு ஒரு சரக்கு வேணுந்துரு, எனக்கு சரக்கு கொடு, உன் கடனை நான் அடைச்சி தரேன்.
ம். சரி.
ஒவ்வொரு விஷயமா அடைச்சி தரேன். 3 பேர் தான் நெருக்கமாக உள்ளது. உண்மையா?
ஆமாம்.
சத்தமாக சொல்லணும் பேத்தியா.
ஆமாம்.
அடைச்சி கொடுத்தேன். கருப்பசாமி வாழ்வழிச்சு தரேன், காப்பாற்றி தரேன். அந்த பணத்தையும் 3 தடவை வாங்கி கொடுத்துருந்தேன். வேற என்ன கேட்கணும்?
சரி, எங்கள் வீட்டில் அவங்களுக்கு தொழில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருவேன். என்னை எப்படி பார்க்க அதே மாதிரி என்கிட்ட எப்படி வந்து நிற்க அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதம் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவேன்.
ஆ. ஆ.
என்கிட்ட வந்திருக்க இப்போ எப்படி இருக்கு உண்மையை சொல்லு.
முன்னால் இருந்ததுக்கு இப்போ நல்லா இருக்கு.
அதே மாதிரி கருப்பசாமி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதம் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துடலாம்.
ம்.
எண்ணி 9 மாசத்துல உன்னோட கடனும் தீர்த்து கொடுத்து கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை நிம்மதியாக வச்சா போதுமா?
ஆ.
போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். கருப்பசாமி வா, மீன் பண்ணேன் ஒடியாப்பா, மெதுவாக போயிட்டு வா.
ம்.
உன்னுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தா கருப்பசாமி பணத்தால் வரக்கூடிய பிரச்சனை கருப்பசாமி தீர்த்து கொடுக்கணும். உண்மையா இல்லையா? ஆனால் நம்ம கிட்ட வேண்டக்கூடியதை கருப்பசாமி நிறைவேற்றி கொடுத்துருந்தார். உண்மையா இல்லையா? எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் கருப்பசாமி முன்னின்று நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருந்தேன். உண்மையா இல்லையா? வாரிசு நல்லபடியாக பிறந்து வரும், அதில் எந்த ஒரு குறையும் வராது. 3 தடவை 5 தடவை கூட்டி போனாலும் கருப்பசாமி தான் கூட வந்துருங்க. கடைசி 2 பேர் தானே போனேன், சத்தமாக சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் உண்மைதான்.
உண்மையா இல்லையா? அப்படி அங்கே ஒரு அவளை அப்படி கைப்பிடிச்சு பார்த்தது ஒரு பெண்ணு தான். 2 பேர் உண்மையா இல்லையா?
ஆமாம், 2 பேரும் உண்மைதான்.
அதெல்லாம் எந்த குறையும் காட்ட மாட்டேன். இந்த வாரிசு பிறக்கும் அவளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்.
சரி.
உன்னுடைய எதிர்காலம் அப்படின்னு பார்த்தா இன்னொரு வாரிசு நல்லபடியாக ஒரு உத்தியோகம் வாங்கி தந்துருந்தேன். அதுக்கு எதுவும் எழுதி போட்டிருக்காளா?
இல்லை, இனிமேல் தான் போடணும்.
எழுதி போட சொல்லி கருப்பசாமி நல்ல இடத்துல வேலையை அமைச்சு தரேன்.
சரி.
எந்த ஒரு குறையும் காப்பாற்றி தரேன். கணவனுடைய உடல்நிலையும் நல்லாக்கி தரேன். கொஞ்சம் உடம்பு சொல்லி சொல்கிறானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
உண்மையை சொல்லு, நல்லா ஆக்கி தரேன். வர அமாவாசை அவனை என்னை வந்து பார்க்க சொல்லு.
சரி.
வரும்போது சும்மா வரக்கூடாது, ஒரு புல்லோட வாங்கிட்டு சொல்லு. கருப்பசாமி நல்லா ஆக்கி தரேன். வயிறு பிரச்சனை இப்போ எதுவும் இல்லையே?
இப்போ இல்லை.
உண்மையே சொல்லணும்.
இல்லை, தலைவலி தான் இருக்குல்ல.
பேத்தியா என்கிட்ட வந்த பிறகு வயிறு பிரச்சனை இல்லையா?
தலைவலி, வயிறு வலி இல்லை.
வயிறு பிரச்சனை இருப்பீல்ல, கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்துருக்கேன். அதையும் கூடிய சீக்கிரம் எதுவுமே இல்லாமல் நிப்பாட்டி நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா?
போதும்.
வேற என்ன கேட்கணும்?
இந்த இடத்துக்கு காணிக்க வச்சேன், அது ஒன்றும் வரலன்னு கேட்கணும்.
காலில் விழுந்துட்டு கேட்கணும். காணிக்க வச்சாலும் கொடுத்தானா கருப்பசாமி உன்னுடைய அப்படி கேட்கக்கூடிய இடத்துல மொத்தம் 2 பேர் பார்ட்னர் இருக்காங்களா?
அது முப்பதும் தந்துட்டாங்க. ஆமாம், உண்மைதான்.
2 பேர் இருக்காங்களா? உண்மையா இல்லையா? உண்மையை சொல்லுமா. 2 பேர் இருக்காங்க. அதுல இவனுடைய பேரும் உள்ள வரணும், அப்படித்தானே?
ஆமாம், போதும்.
அதை வச்சு கொடுத்தா போதும்ல?
முடிச்சு கொடுக்கணும் கருப்பசாமி.
முடிச்சு கொடுத்து கருப்பசாமி இதை விட கேட்பேன் செஞ்சிடணும். எந்த ஒரு குரலை காப்பாற்றி தரேன், கண்டிப்பாக முடிச்சு தருவேன்.
சரி.
ஏன்னா அது வேற ஒரு கேஸ் போட்டு வேற மாதிரி போகிற மாதிரி இருக்கு.
போகிற மாதிரி இருந்தால் சரி பண்ணி கொடுங்க.
நான் சரி பண்ணி கொடுத்துருந்தேன்.
சரி சரி.
என்னை வந்து பார்க்க சொல்லும் முதல்ல அமைச்சு நான் கருப்பசாமி தரேன். போயிட்டு வரேன் பார்த்து. கருப்பசாமி வாமா, ஒரு வேலையை வாங்கி தரேன் தான் போக முடியாமல் இருக்கு.
வேலைக்கும் போகல.
வாங்கி தரேன்னு நான் சொல்லியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
2 வேலை வந்தது உண்மை. போக முடியாதுக்கு என்ன குற்றம் சொல்லக்கூடாத, உண்மையை சொல்லு.
சரி. ஆ.
அவனுக்கு ஒரு கூடிய சீக்கிரம் வேலையை வாங்கி தரேன்.
வேலை
இந்த இடத்த தான் என்கிட்ட கேட்டு வாதாடிக்கிட்டு இருக்க.
கேட்க வந்திருக்கேன். அதான் உண்மையா?
உண்மையா இல்லையா? அந்த பூமி இருக்கக்கூடிய பூமி என் தாய் பார்வையில் இருக்க ஒருத்தி பார்வையில் அவ பார்வையை நிப்பாட்டி கருப்பசாமி அந்த இடத்த நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இப்போ இந்த வாரத்தில் யாரும் வந்தாங்களா?
ஒருத்தர் வரல சாமி.
இந்த வாரத்தில் யாரும் வரல. அடுத்த வாரத்தில் ஒருத்தனை வர வச்சு தரேன்.
ஆ.
சத்திய வாக்கா சொல்கிறேன்.
இந்த சாமான்லாம் அடவுல இருக்கு, திருப்பணும்.
முடிச்சு 2 பொருள் வாங்கி தந்துடுறேன்.
ஆ.
முதல்ல 2 பொருள் வாங்கி தரேன்.
சரி.
முதல்ல செயினை வாங்கி கொடுத்துருந்தேன்,
எனக்கு வீடு விற்று தாங்க சீக்கிரம்.
முத்து கொடுத்துருந்தேன்.
ஆ.
அவ பார்வையில் இருக்கு, அது முடியாமல் இருக்கு.
ம். ஆ, எவ்வளோ நாள் ஆகும் சாமி?
எப்படி அடுத்த வாரத்தில் ஒருத்தன் வருவான், வர வச்சு தரேன்.
ஆ.
போயிட்டு
சரி, நீங்கள் விலை பிரச்சனைங்கீங்களா ஐயா? ஒரு விலைய சொல்லுங்களேன்.
அதை கொஞ்சம் குறைச்சி குறைச்சி கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்கும்.
ஆ
அங்கே நானே வாரம் போயிட்டு வா. 3 பேர் பேசுவேன்.
ஆ
நான் உன்னுடைய நாவல் அங்கேயே உதிச்சு தரேன், நல்லபடியாக்கி தரேன்.
ஆ.
போயிட்டு வா. ஆமாம்,
சாமி, நீங்கள் கொடுத்த கனி வந்து சேர்ந்துருக்கு ரெண்டா போதும்.
எந்த ஒரு குறையும் வராது. சேர்ந்தானே இருக்கு, வாழ்க்கையை சேர்த்து வச்சு தரேன்.
ஆமாம், சேர்த்து வச்சு கொடுங்க ஐயா.
போயிட்டு வா.
என்ன?
அதான் வாழ்க்கையை சேர்த்து வச்சு தரேன்.
ஆ, சரி.
போயிட்டு வா. சீக்கிரம் வாமா பக்கத்தில். உன்னை கூப்பிடலையா? அவ்வளோ வர சொல்லு. நீ வாமா பக்கத்தில். உன்னை கூப்பிட்டதை பேத்தியா? நீ ஏன் பேத்தியா? இல்லை இங்கே தானே இருக்க, எங்கே போகிற? கருப்பசாமி வாசிக்கிறோம்.
கருப்பசாமி பக்கத்தில் உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன். இப்போதைக்கு நமக்கு வரக்கூடிய பணமும் சேரணும். உண்மையா சத்தமாக சொல்லணும் பேத்தியா. எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து கருப்பசாமி ஒவ்வொரு படியாக தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அவுத்தும் கொடுக்க முடியாது. எப்படி கொடுத்து கடனை அடக்கி வச்சா போதுமா?
போதும்.
அந்த கடனை அடக்கி வச்சு தலைநிமிர வச்சு கருப்பசாமி செஞ்சால் நம்புவியா?
கண்டிப்பாக.
என்னுடைய திருநாள் காணி முருகப்பெருமான் காலில் இருக்க மாதிரி கருப்பசாமி உன் கூட வரேன், இதுலேருந்து உன் கூட வரேன். அப்படி கொடுக்கக்கூடிய இடத்துலையும் கருப்பசாமியே முன்னு பதில் சொல்லுவேன்.
சரி.
நான் சொல்ல புரியுதா பேத்தியா? உன்னுடைய அப்படி கட்டுமனை அப்படின்னா வீட்டுக்கு யாரும் வரக்கூடாத அளவுக்கு கருப்பசாமி ஆகி கொடுத்தா போதுமா? சத்திய வாக்கா சொல்லுறது யாரும் வரமாட்டாங்க. கடனை கூடிய சீக்கிரம் கருப்பசாமி அடைச்சி தரேன். வரக்கூடியதும் கருப்பசாமி வாங்கி கொடுத்துருவேன். எப்படி
மனசு எந்த நேரமும் பாரமாகவே இருக்குது. என்னன்னே தெரியல.
சத்தமா சொல்லு.
காரணம் இல்லாமல் மனசு பாரமாகவே இருக்குது.
கருப்பசாமி அப்படி எதுவுமே சொல்லலை. நான் சொல்றது புரியுதாமா? எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் கருப்பசாமி வந்துட்டேன் உன் வீட்டுக்கு, என் குதிரை வீட்டுக்குள்ளே போயிட்டு எப்படி இனி கவலைப்படாத, மொத்த கடனையும் அடைச்சு கொடுத்துருவேன். அப்படி இருக்கக்கூடிய அப்படின்னா இப்போ 3 ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை நடக்கும். உண்மையா இல்லையா? சத்தமாக சொல்லணும். நான் கருப்பசாமி மாற்றி தரேன். என்னை நம்புதியா? என்னை நம்பினா கருப்பசாமி சொன்ன வாக்கு சத்திய வாக்கா இருக்கும். வாக்கு மாற மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தது மாதிரி எண்ணி ஒரு 6 மாசத்துல கொஞ்சத்துக்கு அடைச்சி கொடுத்து கருப்பசாமி இந்த இடத்துல சந்தோஷமா சிரிச்சு வந்தால் போதுமா? உன்னை நம்பி இருக்க 2 பேருக்கும் நான் பதில் சொல்லித்தரேன்.
சரி.
எப்படி? வேற என்ன கேட்கணும்? போயிட்டு வரேன், பார்த்துக்கலாம். வா போயிட்டு. கருப்பசாமி சீக்கிரம் வாங்க, நேரம் வரலாம். கருப்பசாமி வேலைக்கு பதில் சொல்லணும், போராட்டத்துக்கும் பதில் சொல்லணும். உண்மையா இல்லையா? வேலையை விட எனக்கு ஒரு போராட்டம் தான் அதிகமாக இருக்கு. உண்மையா இல்லையா? என்ன நடக்குன்னு தெரியாம இருக்கு. உண்மையா இல்லையா? கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி உத்தியோகத்தை அமைச்சு கொடுத்தாலும், ஆனால் உத்தியோகம் பார்த்தாலும் நம்ம வீட்டில் இப்போதைக்கு பணங்கிறது இல்லை.
இல்லை.
உண்மையா பையா? சத்தமா சொல்லு.
இல்லை.
நான் என்னை வச்சு கும்பிடுற இடத்துல ஒரு 10 ரூபா நோட்டு கிடக்கு,
கஷ்டம்ப்பா.
கீழே வச்சிருக்கு. நீ போய் பாரு, சொல்லு கருப்பசாமிகிட்ட, அப்புறம் நம்பு. வேற என்ன கேட்கணும்?
கஷ்டத்தை தீர்க்கணும்.
நான் கருப்பசாமி வாக்கு தரேன். என்னுடைய வாக்கு கட்டுப்பட்டிருக்க அவ்வளோ பேரும் கட்டுப்படுத்தாங்களா? அவனும் கட்டுப்படுவான். கட்டுப்பட மாட்டேங்கான உண்மையை சொல்லு. வாக்கு கட்டுப்பட்டு அத்தனை மக்களையும் வாழ வச்சிருக்கேன். பணங்காசு என் வாக்கில் கட்டுப்பட்டு வருவான். இந்த கருப்பசாமியை முழுசா நம்பி வருவான். அவனுடைய உள்ளத்துல சொடலை இருந்தாலும் எப்படி அவன் உள்ளத்துல சொடலை இருந்தாலும் இந்த கருப்பசாமியை முழுசா கும்பிடும்போது நான் அமைச்சு முன்னிட்டு தந்து இடம் வீடு மனம் வாங்கி தருவோம்னு சொல்லிருக்கேன். கருப்பசாமி அமைச்சு தரேன். அல்லாம போயிட்டா பார்த்துக்கலாம். ஒரேடா வா பக்கத்துல, சீக்கிரம் வாப்பா. கருப்பசாமி வா. கொண்டா சரக்கு, கொண்டா சரக்கு வைட்டாங்க. சரக்கு நீ வேண்டியதா வேற ஒருத்தர் வாங்கிட்டு சொன்னியா? சரி சந்தோஷம். கருப்பசாமி ஒரு வாக்கு கொடுக்கணும். கருப்பசாமி உத்தரவு தராரு. அப்படி கொடுக்க உத்தரவு நம்ம இடத்துக்கு மேக்க இருக்கவள போய் கூட்டு வரலாமான்னு கேட்க வந்திருக்க. உண்மையாப்பா?
ஆமாம் ஆமாம், அதுதான்.
மேக்க இருக்கலாம். ஒரு முறை போய் கருப்பசாமி போயிட்ட வரல. உண்மையா?
ஆமாம்.
இது ரெண்டாவது முறை அமைச்சு தரேன். ஏற்கனவே ஒரு பிரச்சனை நடக்குன்னு சொல்லிட்டேன்.
ம்.
நான் சொல்றது புரியுதாடா?
ஆ.
அவ தான் வேணுமா வேற எதாவது அமைச்சு கொடுக்கணுமா?
இல்லை, அதான் அதான் இந்த வாரம் போகலாம்னு யோசிக்கிறேன்.
போயிட்டு வரலாம், நான் கூட வரேன். போயிட்டு வா, நல்லபடியாக அமைச்சு தரேன். ஒரு முறை பிறப்பிட்டு போக முடியல. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
அந்த நேரம் உன் தாய் நிப்பாட்டிட்டா, உங்கள் அம்மா நிப்பாட்டிட்டா போகக்கூடாது.
ஆமாம்.
உண்மையா இல்லையாடா? போயிட்டு வா. கருப்பசாமி என்ன நடக்கணும்னு காட்டி தரேன். என் பேரை சொல்லி போயிட்டு வா. பார்த்துக்கலாம். பக்கத்தில் வாப்பா, இல்லை சீக்கிரம் வா.